பெருந்திரளாக மதம் மாறுறவங்க ஏன் கிறிஸ்தவத்தை நோக்கி வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கிறிஸ்தவத்தின் மீதான குற்றச்சாட்டு போல எழுப்பப்படுகிறது. உண்மையை சொல்லணும்னா, மதம் மாறி கிறிஸ்தவனாகிற வசதி அல்லது கிறிஸ்தவனாக மதம் மாறுகிற வசதி கிறிஸ்தவத்தில் இல்லை, இல்லவே இல்லை. ஒருவன் மனம் மாற்றம் அடைந்து தான் கிறிஸ்தவனாக முடியும். அதுக்கு பேர் தான் ரட்சிப்பு அப்படிங்கிறது. இந்த மனமாற்றம் அரிதாக சில சமயங்களிலே பெருந்திரளாக நடக்கும். ஒரு திரள் கூட்ட மக்கள் ஒரே நேரத்தில் சுவிசேஷத்தை கேட்பதன் மூலமாக மனம் மாறுவார்கள். அப்படியும் ரொம்ப அரிதாக நடக்கும். ஆனால் பொதுவாகவே ஒவ்வொரு தனி மனிதனும் ரட்சிக்கப்படுவதை அடிப்படையாக கொண்டு அவன் கிறிஸ்தவனாகிறான். இது ஒருத்தருக்கு ஒரு நாளும் இன்னொருத்தருக்கு இன்னொரு நாளும் தான் நடக்குமே தவிர, இன்றைக்கு பெருந்திரள் மதமாற்றங்களில் நடக்குது இல்லையா, நம்ம மதத்தில் நம்மளை ஒடுக்குறாங்க, அதனால் நாம் எல்லாரும் போய் இந்த மதத்தில் சேர்ந்துருவோம்னு சொன்னால் அப்படி கும்பலாக வந்து சேர்ற வசதி கிறிஸ்தவத்தில் இல்லை. மன்னிக்க வேண்டும் தோழர்களே, இது ரட்சிப்பையும் மனமாற்றத்தையும் அடிப்படையாக கொண்ட ஒரு மார்க்கமே தவிர இது ஒரு மதம் அன்று. அதனால் மதம் மாற்றுகிற, மதம் மாற்றிக்கொள்ளுகிற அல்லது மதம் மாற்றுகிற எந்த ஃபெசிலிட்டியும் எந்த வேலையும் கிறிஸ்தவத்தில் இல்லை. கிறிஸ்தவர்கள் மதம் மாற்றுறாங்க மதம் மாற்றுறாங்க அப்படிலாம் ஒருத்தருமே ஒன்றுமே பண்ண முடியாது. அது ஒரு தவறான சொல்லாடல் அல்லது கிறிஸ்தவ பகைஞர்களால் எழுப்பப்படுகிற ஒரு விஷம கருத்து என்று நாம் சொல்லலாம்.